எங்களை ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தோம் அம்மா, உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? காமாட்சி அம்மா, எத்தனை பிறவியோ இனி அம்மா உன் முகத்தை நான் பார்க்க. எங்க போய் தேடுவோம் அம்மா, பெற்ற கடனே நான் அடைக்க. ஆத்தாடி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தோம் அம்மா, புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தை நான் முடிக்கே. எங்க போய் தேடுவோம் அம்மா, பெற்ற கடனே நான் அடைக்க. அம்மா காமாட்சி அம்மா, நான் கண்ட கனவுலே நந்தவனம் எரிஞ்சது, அந்தவனம் நீ என்ன அப்புறம் தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, நந்தவனம் நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுலே நந்தவனம் எரிஞ்சது, அந்தவனம் நீ என்ன அப்புறம் தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்சே,
கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சே.
கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்சே. கண்டாங்கி சேலையில இங்க கண்ணீரெல்லாம் தொடச்சே. அம்மா காமாட்சி அம்மா, உன் உயிர் பிரியும் போது பெற்றெடுத்த மகன் மீது பிரிந்ததா, மகள் மீது பிரிந்ததா, தொட்டு தாலியை கட்டிய கணவன் மீது பிரிந்ததா?
கலகலன்னு சிரிச்சே. கண்டாங்கி சேலையிலே கண்ணீரெல்லாம்
காமாட்சி அம்மா, என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லையே.
ஆத்தாடி இல்லேனா அதை இங்கு
காமாட்சி அம்மா.
வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் காண்பதற்கா.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ யாரம்மா நினைச்சே? அம்மா, தொட்டு தாலியை கட்டிய கணவன் நினைத்தாயா?
கடைசி மூச்சு நிற்கிறப்போ யாரைய நினைச்சேன்?
பெற்றெடுத்த மகள்களை விட்டுட்டு போற தன்னை தனிமை நினைத்தாயா? ஆசை மகன்களையும் மருமகள்களை விட்டுட்டு போற நினைச்சியா காமாட்சி அம்மா? உடன் பிறந்த சொந்தங்களை தன்னை நடுவில் விட்டுட்டு போற நினைச்சியா காமாட்சி அம்மா? கடைசி மூச்சு நிக்கிறப்போ யாரம்மா நினைச்ச? கலங்கிடுவார் மக்கள் நான் சாவ கூட மறைச்சே.
கடைசி மூச்சு நிற்கிறப்போ யாரைய நினைச்சேன்? கலங்கிடுவா மக்கள் என்ன கண்ணால கூட மறைச்சே.
திருநீர் பூசின கை திருநீரானதோ,
திருநீர் பூசின கை திருநீரையானதோ,
திருநீர் பூசின கை திருநீரானதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ?
திருநீர் பூசின கை திருநீரையானதோ, திரும்பி வந்து பார்க்கையிலே தெய்வம் எங்கே போனதோ?
காமாட்சி அம்மா, என்ன போல பாவி யாரோ இங்கே வந்து பொறக்கலே.
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கல.
என்ன போல பாவி யாரோ இங்கே வந்து பொறக்கல. கொல்லி வைக்கும் கொடுப்பனையோ எனக்கு இங்கே கிடைக்கல.
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கல. சொல்லி வைத்தோம் கொடுப்பனையோ எனக்கு இங்கே வைக்கல.
எங்க கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டோ.
கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும்.
எங்க கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டோ.
அம்மா இல்ல கடவுள் அப்போ அம்மானுதான் அழைச்சோம்.
இந்த கண்ணீர் கடவுள் தேட வேண்டும், கடவுளப்போ அம்மானு நான் அழைக்கணும். ஆத்தாடி இல்லேனா ஆதரிக்க யாரு இருக்கா? வேலை வாங்கி வந்து உன்னை பொழக்க இடம் பார்ப்பதற்கா? பிறவியும் முழிந்து தேடுவனம்மா பட்ட கடனை நான் அடைக்க.
காமாட்சி அம்மா, உடன் பிறந்தவர்களையும் கட்டிய கணவனையும் பெற்றெடுத்த மகன்களையும் மகள்களையும் பேர பேத்திகளையும் தன்னந்தனிமையில் தவிக்க விட்டு சென்று விட்டாயே. உன் காலம் மீண்டும் வருமா அம்மா? நீ இருந்த இடமெல்லாம் எங்களுக்கு என்னவோ போல் தோன்றுகிறதே காமாட்சி அம்மா. அம்மா, காத்தடிச்சா நோகமுன்னு காமாட்சி அம்மா எங்களை பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ணு குத்துமுன்னு காமாட்சி அம்மா எங்களுக்கு சோறு ஊட்டி வளர்த்தீங்க. கறி குழம்பு குடிக்குமுன்னு கடை வாங்கி செஞ்சீங்க. கடங்காரனா பிறந்த எங்களை பார்த்து பார்த்து நொந்தீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் புள்ளைய பிறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
காத்தடித்தா நோகப்பட்டு புத்தி புத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ண குத்துன்னு சோறு ஊட்டி வளர்த்தீங்க. கறி குழம்பு கடவாங்கி செஞ்சீங்க.
காத்தடிச்சா நோகமுன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ணு குத்துமுன்னு சோறு ஊட்டி வளர்த்தீங்க. கறி குழம்பு புடிக்குமுன்னு கடை வாங்கி செஞ்சீங்க. கடங்காரனா பிறந்த எங்களை பார்த்து பார்த்து நொந்தீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் புள்ளைய பிறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
நான் பிறந்த செடியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க. காமாட்சி அம்மா,
நான் பிறந்த சரியத்தான் ஊரை சுத்தி சொன்னீங்க.
நான் பிறந்த செடியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க. காது குத்தி நான் வலிக்க மண்ணு கண்ணு ரெண்ட மூடுனீங்க. கறி குழம்பு பிடிக்கும் மண்ணு கடை வாங்கி செஞ்சீங்க. கடங்காரனா பிறந்த என்ன பார்த்து பார்த்து நொந்தீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் புள்ளைய பொறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் என் பிள்ளைய பறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். காத்தடிச்சா நோகும்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
காமாட்சி அம்மா, பெற்றெடுத்த மகன்களையும் மகள்களையும் பேரும் பேத்திகளையும் விட்டு பிரிந்து விட்டாய். உடனிருந்து காலம் முழுவதும் கண்கலங்காமல் இன்பத்திலும் துன்பத்திலும் வாழ்ந்த ஏழுமலை உன்னுடைய கணவரையும் தன்னந்தனிமையில் தவிக்க விட்டு சென்று விட்டாய். காமாட்சி அம்மா, கட்டிய கணவனிடமாவது ஒரு வார்த்தை கூறியிருக்க கூடாதா? தொட்டு தாலியை கட்டிய கணவன் உன்னை பிரிந்து பதினாறு நாட்களாக வாடும் நிலைமை ஆயுது. அம்மா காமாட்சி அம்மா, மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உயிராய் நான் இருக்கேன், என் உயிராய் நீ இருக்கே. மன்னவா மன்னவா மன்னவா.
அவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உயிராய் நான் இருக்கிறேன், என் உயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா மன்னவா.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உயிராய் நான் இருக்கேன், என் உயிராய் நீ இருக்கே. மன்னவா மன்னவா மன்னவா.
மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போவதில்லை, கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போவதில்லை. மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போவதில்லை, கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போவதில்லை. இன்னொருத்தி உடல் எடுத்து இருப்பவளும் நான் அல்லவா, கண்ணுறக்கம் வாராமல் கலங்குவதும் நீ அல்லவா. மன்னவா மன்னவா மன்னவா. ஆண்டவா, கட்டிய கணவன் சரியில்லை என்றால் எந்த ஒரு பெண்ணுக்கும் இப்பேற்பட்ட நிலைமைதான் ஏற்படும் என்பது என் வாழ்க்கையில் விதி உரை துரித்து விட்டது. இப்பேற்பட்ட நிலைமையோடு இந்த நிறை மாத கர்ப்பிணியாக நான் வாழ வேண்டுமா? இந்த பூ உலகில் வாழவே தகுதியற்ற அம்மா, ஆண்டவா, ஐயோ.